கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன். நாளில் கூட நாம் பிள்ளைகளை பார்த்து பெற்றோர்கள் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு வார்த்தை என்னவென்றால், படிக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும், படிக்கிற வயசில் படிக்கணும், கிளாஸில் ஃபஸ்ட்டு வரணும், எந்த போட்டிகளில் கலந்து கொண்டாலும் ஃபஸ்ட்டு வரணும், விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டாலும் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்று சொல்லுகின்ற ஒரு காரியம் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு வழக்கமாக சொல்வது உண்டு. ஆனால் எல்லா பிள்ளைகளும் ஃபஸ்ட்டு வருமா என்றால் ஒரு கேள்விக்குறி தான். எல்லா பிள்ளைகளும் செகண்ட் வருமா என்றால் ஒரு கேள்விக்குறி தான். அப்போ இந்த உலக காரியங்களில் பிரியமானவர்களில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு என்று ஒரு கேட்டகரியை பிரிக்கிறாங்க. உலக பிரகாரமான ஓட்டப்பந்தயங்கள் எடுத்தாலும் சரி, ஒலிம்பிக் போட்டிகள் எடுத்தாலும் சரி, மூன்று பேர்களுக்கு பரிசை கொடுக்கிறார்கள், ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு என்று. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரான்ஸில் ஒலிம்பிக் நடந்தது எல்லாருக்கும் நன்றாக தெரியும். இந்த ஒலிம்பிக் போட்டியில் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் போட்டியாளர்கள் கலந்து கொண்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். யோசிச்சு பாருங்க, பதினஞ்சாயிரம் போட்டியாளர்கள். இந்த பதினஞ்சாயிரம் போட்டியாளர்களும் அவரவர்கள் நாட்டில் எத்தனை ஆயிரம் போட்டியாளர்கள் கலந்து கொண்டிருப்பார்கள். அதில் செலக்ட் பண்ணி இந்த ஒலிம்பிக்கு அனுப்புன போட்டியாளர்கள் பதினஞ்சாயிரம் போட்டியாளர்கள். இந்த ஒவ்வொரு போட்டியாளரும் எப்படியாவது ஃபஸ்ட்டு கோல்டு மெடலை எடுக்கணும் என்ற அந்த ஒரு உற்சாகத்தில், அந்த ஒரு வாஞ்சையில தான் அவர்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டு வந்திருப்பார்கள். அப்போ டெபி ஃபைனல் என்று டெமி ஃபைனல் என்று சொல்லுகிறார்கள், ஃபைனல் என்று சொல்லுகிறார்கள், குவார்டர் ஃபைனல் என்று சொல்லுகிறார்கள். இப்படி பல கட்டங்களை தாண்டித்தான் அந்த ஃபைனலுக்கு வரும்பொழுது அங்கு ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு என்று, அதாவது வெண்கலம், சில்வர், தங்கம் இப்படி என்று மெடல்களை பிரித்து கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த மெடல்களை எப்படியாவது நான் கோல்டு மெடலை பெறணும்னு சொல்லி தான் பல நிபந்தனைகளுக்கும் பல சட்டத்திட்டங்களுக்கும் அவர்கள் உட்பட்டு தங்களுடைய சொந்த நாட்டிலே பயிற்சி பெற்று வருங்கிறாங்க. இந்த ஒலிம்பிக்காக இருந்தாலும் சரி, அதாவது பல நேஷ்னல் லெவல் ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷ்னல் லெவல் ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, உலகளாவிய ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லா இந்த விளையாட்டு துறைகளில் கலந்து கொள்ளுகிறவர்கள் எப்படியாவது தன்னை சாம்பியனாக, அதாவது இந்த உலகத்துக்கு தன்னை சாம்பியனாக நிரூபிக்க வேண்டும் என்று அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு சாப்பிட்ற காரியத்தில் சரி, பயிற்சி காரியத்தில் சரி, தூங்குற காரியத்தில் சரி, அவருடைய உடையினுடைய காரியத்திலும் சரி, அவருடைய கட்டுப்பாட்டுடைய காரியத்தில் எல்லாத்துலேயும் எடை கொஞ்சம் கூட ஏறக்கூடாது. அப்படி ஏறுனா அந்த ஒலிம்பிக்கில் அங்கே ரிஜெக்ட் செய்யப்படுகிறதை கூட சமீபத்தில் நாம் செய்தித்தாளில் வாசித்திருக்கிறோம். எனவே தன்னை சாம்பியனாக காட்டுவதற்கு எப்படியாக முயற்சி செய்து இந்த கோல்டு மெடலை பலர் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் வருத்தகரமான ஒரு செய்தி என்னவென்றால், அமெரிக்காவில் பலர் தங்களுடைய வேலையை இழந்து பணக்கஷ்டம் வரும்போது, அமெரிக்காவில் நடந்த சம்பவத்தை தான் சொல்கிறேன், இந்த கோல்டு மெடலை வாங்கின கோல்டு மெடலை ஒலிம்பிக்கில் வாங்கின கோல்டு மெடலை அநேகர் விற்றிருக்கிறார்கள். விற்று பணத்தை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக தன்னுடைய அன்றாட வாழ்க்கை நடத்திருக்கிறார்கள் என்று செய்தித்தாளில் வாசிக்கிறோம். அப்போ எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னை சாம்பியனாக நிரூபித்த பலர் அந்த கோல்டு மெடலை விற்கிற நிலைமைக்கு போயிடுறாங்க. ஆனால் தங்களுடைய வாழ்க்கையின் லட்சியமாக அந்த கோல்டு மெடலை பெற வேண்டும் என்பதற்காக எவ்வளவு பிரயாசப்பட்டிருப்பாங்க. ஆனால் தனக்கு வறுமை என்று வரும்பொழுது கடைசியில் அவருடைய நிலைமை தங்க வாங்கின கோல்டு மெடலே விற்கிறாங்க. என்ன பிரதர் அமெரிக்காவிலேயே விற்கிறாங்கன்னு கேட்டால், ஆமாம், செய்தித்தாளை தட்டி பாருங்கள், எத்தனோ பேர் கோல்டு மெடலை அமெரிக்காவில் விற்று, ஏன்னா அமெரிக்காவில் அநேக கோல்டு மெடலை பெற்றிருக்கிறார்கள் அநேக போட்டிகளில். ஆனால் இன்றைக்கு உலக அளவில் பார்க்கும்பொழுது பல இடங்களில் வல்லரசு நாடுகளாக இருந்தாலும் சரி, போதையில் அடிமையாகி பணத்தை இழக்கிறார்கள், ஊசி போதையில் அடிமையாகி பணத்தை இழக்கிறார்கள், விபச்சாரத்தில் அடிமையாகி பணத்தை இழக்கிறார்கள். பல காரியங்களை தங்களுடைய பணத்தை இழந்து வறுமையிலே அவர்கள் தவிக்கும் போது இப்படியாக தங்களுடைய கோல்டு மெடலை விற்கிறார்கள் என்று ஒரு ஆய்வு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இப்படி உலக பிரகாரமான காரியத்தில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வருவதற்கு தன்னை சாம்பியனாக நிறுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு மனுஷன் இவ்வளவு கட்டுப்பாடுகளையும் இச்சை அடக்கங்களையும் மேற்கொண்டு அவன் பிரயாசப்பட்டும் கூட கடைசி காலங்களில் பலர் தங்களுடைய இந்த மெடல்களை விற்கிறதை பார்க்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு ஒரு மெடலை கொடுக்க போகிறது. வேதத்திற்கு முன்பாக நாம் ஒரு சாம்பியனாக இருக்க வேண்டும். என்ன பிரதர், வேதத்திற்கு முன்பாக நாங்கள் எப்படி பிரதர் சாம்பியன் அப்படி என்று நீங்கள் கேட்கலாம். பிரியமானவர்களே, எப்படி இந்த உலக போட்டிகளில் சாம்பியனாக தன்னை நிரூபிக்க வேண்டும் என்று பிரயாசப்படுகிறார்களோ அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுக்கு முன்பாக நாம் போய் நிற்பதற்கு தகுதி உள்ளவர்களாக தேவன் நமக்கு நியமித்த அந்த ஓட்டத்தில் ஓடி நாம் ஒரு சாம்பியனாக நிற்க வேண்டும் என்று பவுல் வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் உலக பிரகாரமான போட்டிகளில் பிள்ளைகிட்ட ஃபஸ்ட்டு வந்துடணும்பா சொல்கிறோம், எப்படியாவது ஃபஸ்ட்டு மெடலை பெற்றுக்கொண்டு வந்துடும், எப்படியாவது ஃபஸ்ட்டு ரேங்க் எடுத்துரும் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் ஆவிக்குரிய ஓட்டத்தில் பவுல் சொல்லுகிறார், எல்லாருக்கும் பரிசு உண்டு என்று சொல்லுகிறார்.
எல்லாருக்கும் கிரீடம் உண்டு என்று சொல்லுகிறார். யாரையும் நிராகரிக்க போவதில்லை. ஒலிம்பிக் போட்டியில் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு, அதுக்கு பிறகு பாருங்க மெடல் இல்லாமல் பலர் போயிடுறாங்க. ஆனால் கலந்து கொண்டவர்கள் பதினஞ்சாயிரம் பேர். பதினஞ்சாயிரம் பேருக்குமா ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு கிடைக்கிறது இல்லை. அப்போ ஆவிக்குரிய ஓட்டத்தில் எத்தனை கோடி ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் அழைத்த அந்த அழைப்பில் ஓட வருகிறார்களோ, ஓடி முடிக்கிற அத்தனை பேருக்கும் பரிசு உண்டு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் பிரியமானவர்கள, ஓடும்போது நம்முடைய கண்கள் தெளிவாக இருக்க வேண்டும், நம்முடைய சரீரம் தெளிவாக இருக்க வேண்டும். பல கட்டுப்பாடுகள், பல இச்சையடக்கங்கள் இந்த ஓட்டத்திற்கு அவசியம் என்று பைபிள் போதிக்கிறது. உலக பிரகாரமான கோல்டு மெடலுக்கே, சில்வருக்கே, வெண்கலத்துக்கே ஒரு மனுஷன் இவ்வளவு இச்சையடக்கத்தோடு ஓடி அந்த மெடலை பெறுவதற்கு பல ஆண்டுகளாக பயிற்சி பெற்று வருகிறான் என்றால், ஆவிக்குரிய ஓட்டத்தில் நீங்கள் நானும் நம்முடைய கண்கள் தெளிவாக இருக்க வேண்டும், நம்முடைய சரீரம் தெளிவாக இருக்க வேண்டும், நம்முடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்று பவுல் தெளிவாக பேசுகிறார். ஒரு கண் பார்வை சரியில்லாத ஒரு நபரை ஒலிம்பிக்கு யாராவது செலெக்ஷன் பண்ணி அனுப்புவாங்கன்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. ஊனமுற்றவர்களுக்கென்று ஒலிம்பிக் போட்டிகள் உண்டு, நான் அதை மறுக்கல. ஆனால் ஊனமுற்றோர் அல்லாதவர்களுக்கென்று ஒரு ஒலிம்பிக் போட்டி வைக்கிறார்களே, அந்த போட்டிகளில் கண் குருடானவர்களை தேர்ந்தெடுப்பார்களா? ஊனமுற்றவர்களை தேர்ந்தெடுப்பார்களா? இல்லை. அப்ப பவுல் தெளிவாக சொல்லுகிறார், இந்த ஓட்டத்தில் நாம் ஓடுவதற்கு பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு இந்த இச்சையடக்கத்தோடு ஓட வேண்டும் என்று சொல்லுகிறார். சொல்லிட்டு அவர் சொல்றாரு, மற்றவங்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தான் ஆகாதவனா போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து அவர் பேசுகிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்தை அந்த கடைசி பகுதியில் இருபத்தி நாலுலேருந்து வாசித்து பாருங்கள். நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். அதாவது ஒலிம்பிக்கில் மெடலை பெற்றுக்கொண்டு வறுமை என்று வரும்போது விற்கிறார்கள். ஆனால் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு பாடுகள், வேதனைகள், சோதனைகளை நாம் அனுபவித்தாலும் கூட நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவை நோக்கி நம்முடைய சரீரத்தை கீழ்ப்படுத்தி ஓட வேண்டியது அவசியமாக. பவுல் இங்க சொல்ற, நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு. அப்ப ஆகாதவனாய் போகாதபடிக்கு என்றால் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு அந்த பதத்தை அங்கு பவுல் பயன்ப எப்பா என்னை தள்ளி விடாதபடி, நான் ஆகாதவனா போய்விடாதபடிக்கு நான் இருக்கணும்னு சொன்னான். அப்போ போட்டிகளில் என்னை தள்ளி விடாதபடி, என்னை செலெக்ஷன் பண்ணி விடாதபடி, நான் வந்து இஷ்டத்துக்கு நான் என்னை என்ன செஞ்சுக்க முடியாதுங்க, உருவாக்கி கொள்ள முடியாது என்று அந்த பயிற்சியாளர்கள் சொல்லுகிற வண்ணமாகவே அந்த அந்த ஒலிம்பிக்கில் வருகிறவர்கள் பயிற்சியை பெறுறாங்க, கட்டுப்படுறாங்க, கீழ்ப்படுறாங்க, சொல்லுறத கேட்குறாங்க, கரெக்டாக சாப்பிட்றாங்க, கரெக்டாக தூங்குறாங்க, கரெக்டாக பயிற்சிக்கு எழுந்திருக்கிறாங்க. இதை விட பிரியமானவர்கள, அழிவில்லாத கிரீடத்தை, அழிவில்லாத ஒரு வாழ்வை பெறப்போகிற நீங்களும் நானும் பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலையும் இச்சையட, எல்லாவற்றிலும். ரெண்டு வார்த்தை மட்டும் இப்போது நான் முக்கியப்படுத்தி நிறைவு செய்கிறேன். பெரிய பிரசங்கமாக பண்ணல, ரெண்டே காரியம். எல்லாவற்றிலையும் இச்சை அடக்கமாக இருக்க வேண்டும், ஆகாதவனாய் போகாதபடி கிறிஸ்துவ வாழ்க்கையில். அதாவது இப்படி வாசிக்கலாமே, மற்றவர்களுக்கு இப்போ பிரசங்கம் பண்ணுகிற நான், மற்றவர்களுக்கு முன்பாக சபைக்கு போகிற நான், மற்றவர்களுக்கு முன்பாக பாடுகிற நான், மற்றவர்களுக்கு முன்பாக ஜெபிக்கிற நான், மற்றவர்கள் முன்னாக உபவாசிக்கிற நான், மற்றவர்கள் முன்னாக காணி கொடுக்குற நான், மற்றவர்கள் முன்னாக கை தட்டுற நான், மற்றவர்கள் முன்னால் அல்லேலூயா ஆமென்னு சொல்லுகிற நான், ஆகாதவனாய் போகாதபடிக்கு அந்தரங்க வாழ்க்கையில் என்னுடைய சரீரத்தை, என்னுடைய கண்களை, என்னுடைய எண்ணங்களை ஒடுக்கி கிறிஸ்துவுக்கு முன்பாக கீழ்ப்படுத்தி நான் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுவதற்கு கர்த்தர்தாமே உங்களுக்கும் எனக்கும் பலனையும் கிருபையும் தருவார். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அவருடைய பலத்தினால அவருடைய வல்லமையினால நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட முடியும் என்று சொல்லுகிறது. ஆனால் ஒரே ஒரு காரியம், எல்லாவற்றிலையும் இச்சை அடக்கமாய் நடந்து கொள்வதற்கு தேவன் உங்களுக்கு எனக்கும் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வாங்கள். அதிகமான நேசிக்கிற பரலோக பிதாவே, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எல்லாவற்றிலும் இச்சை அடக்கத்தோடு சரீரத்தையும் எண்ணங்களையும் கண்களையும் கீழ்ப்படுத்தி ஆண்டவரே, உலக மக்கள் அழிந்து போகிறதற்கு பிரயாசப்படுகிறார்கள், ஆனால் அழியாத உம்மோடு கூட இருக்கின்ற அந்த நித்திய வாழ்வை நோக்கி பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடும்படியான கிருபையை எங்களுக்கு தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.